வாங்க லதா வியூஸ்க்கு. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பிச்சு போட்ட சிக்கன். இது வெள்ளைக்கோழி தாங்க. அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃபேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் நட்சத்திர சோம்பு ஒன்று ரெண்டாக கி கிள்ளி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு, ரெண்டு தக்காளி அதையும் வதக்கிட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். நான் இன்றைக்கி முக்கால் கேஜி அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கிட்டு இப்போது தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க, அப்போ தான் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு மேல்முடி தேங்காவை வந்து நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துடும். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கனை வரைக்கும் எடுத்துகிட்டு நம்ம விசில் அடங்கின உடனே சிக்கனை மட்டும் எடுத்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. எலும்பு தனியாக, சிக்கன் தனியாக எடுத்துகிட்டு இந்த சிக்கனை வரைக்கும் நல்லா நம்ம பிச்சு போட்டு வச்சுக்கணும். சின்ன சின்னதாக கைமா மாதிரி, நம்ம இப்போ கைமா விட இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். வச்சுட்டு ஒரு கடாயோ இல்லை ஒரு ஃபேனை வச்சுட்டு நம்ம அடிகனமாக இருக்கிறத வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ இந்த பிச்சு போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, வெறும் செதை மட்டும்தான் இருக்கணும். அதை இது கூட சேர்த்து நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கிரேவி பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன் கிரேவி, அதுலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி அதில் சேர்த்துட்டு கடைசியாக பெப்பர் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பெப்பரை வந்து நல்லா பொடியாக இடிச்சிட்டோ இல்லை மிக்சியில் அரைச்சோ அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. இதிலே சாதத்தை போட்டு கூட கலந்து சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பெப்பர் பொடி தூவிட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைங்க சிக்கன் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற பசங்களுக்கு இந்த மாதிரி பிச்சு போட்டு செஞ்சோன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நம்ம மட்டனில் கூட செய்யலாம். அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்கள்.